அப்போ வந்து ஒரு கணவனை கொன்றாங்க. அந்த கணவனுடைய மனைவியும் குழந்தையும் வந்து மனைவி கெஞ்சுறாங்க, என்னையும் கொன்று குழந்தையும் கொன்றுன்னு சொன்னதுக்கு நான் உங்களை கொல்ல மாட்டேன், நீங்க போய் modi ட்ட சொல்லுங்க.
இன்னைக்கு காஷ்மீர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. காஷ்மீர் பிரச்சனை குறித்து நீங்க வேற எந்த தலைவர்கிட்ட போய் கருத்து கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? ஆமா, அது இந்தியாவுக்கு தான் சொந்தம், அது இந்தியாவினுடைய ஒரு அங்கம், அங்கே போராடுறவர்கள்லாம் தீவிரவாதி, இப்படிதான் கருத்து சொல்லுவாங்க. மக்களும் அப்படிதான் கருத்து சொல்லுவாங்க, ஊடகங்களும் அந்த கருத்தை தான் பரப்பிட்டு இருக்கு, தலைவர்களும் அந்த கருத்தை தான் சொல்லுவாங்க. ஆனால் காஷ்மீருக்கு நேரடியாக பயணம் செய்து காஷ்மீரில் நடப்பது தீவிரவாதம் அல்ல, விடுதலை போராட்டம் என்கிற கருத்தை பதிவு செய்த ஒரே தமிழ் தலைவர் திருமாவளவன் அவர்கள். இந்த துணிச்சல் யாருக்காவது வந்திருக்காங்க?
அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? காஷ்மீர் தனி நாடாக்க இல்லாம அந்த தீவிரவாதிகளுக்கு, நாட்டை துண்டாட நினைக்கும் சக்திகளுக்கு ஆதரவளித்து வந்தவர் தான் திருமா.
வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் விஜய்.
ஜி, இந்த காஷ்மீர் பகல்காமில் நடந்த அந்த பயங்கரவாதிகளோட துப்பாக்கி சூடு 26 நபர்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 28 நபர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இது தீவிரவாத சம்பவத்தை இந்துக்களுக்கு எதிராக நடந்த ஒரு வன்முறை அப்படின்னு சொல்லி கூட எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
இது வந்துங்க காஷ்மீர்ல கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக அமைதி நிலவி வருது. நம்ம ஒரு காலத்துல பார்த்தோம்னா பாதுகாப்பற்ற பகுதி, யாருமே அங்க போகக்கூடாது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்பொழுது வந்து இந்தியாவின் சுவிட்சர்லாந்து கோடைகால விடுமுறை ஸ்தலமாக மாறிட்டு வருது. என்னுடைய நண்பர்கள் அவர்கள் குடும்பத்தோட போன வருஷம் போயிட்டு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் போயிட்டு வந்தாங்க. இப்போ வந்து அது இந்தியாவின் ஒரு சுற்றுலா தலமாக மாறிட்டு வருது. குறிப்பாக மற்ற மாநிலங்களில், தென் மாநிலங்களிலிருந்து நிறைய பேர் போறதுக்கு காரணம் இங்கே வெயில் அதிகம். ஏப்ரல் மாதத்துல வந்து நமக்கு வெயில் அதிகமாக இருக்கு. அதே சமயம் டெல்லியிலும் வெயில் அதிகமாக இருக்கு. அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு குளிர்ச்சியான பிரதேசம், அழகான பிரதேசம். குளிர்ச்சி மட்டும் கிடையாது, காஷ்மீர் வந்து நம்ம நாட்டிலே ரொம்ப அழகான மலைகளை, பூக்களை, இப்போ வந்து பூக்கள் எல்லாம் மலர்ந்து அழகா இருக்கக்கூடிய பகுதி. அதனால டூரிஸ்ட் அதிகமாக போற பகுதி. இப்போ நார்மல் லைஃப் வந்துருச்சு, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுது. அப்படிங்கிறப்ப வந்து தீவிரவாதிகளுக்கான ஆதரவு பொதுமக்களிடையே குறைஞ்சிட்டே வருது. அதனால வந்து அவர்களுக்கு பொதுமக்கள் மேல வெறுப்பு வந்து தீவிரவாதிகளும் திட்டமிட்டு இதை இந்த பகுதி வளர்ச்சி அடையக்கூடாது, இந்த பகுதிக்கு மற்ற மாநிலத்திலிருந்து மக்கள் வரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் தாக்கி, இந்து மக்களை மட்டும் தாக்கி இந்த தீவிரவாத செயல் நடந்திருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து திட்டமிட்ட சதி, மிகப்பெரிய சதி. இது வந்து பாகிஸ்தான் ஆதரவு இல்லாம நடந்திருக்காது. இன்னைக்கு வந்து நம்ம பாகிஸ்தான் அமைச்சர்கள்லாம் கொடுக்குற அறிக்கையை பார்த்தோம், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இந்தியா பழி போடுறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப எங்கிருந்து வந்தாங்க?
அது வந்து பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேருந்து வந்துதான் தாக்குதல் நடத்திருக்க முடியும். இது வந்து ஒரு மிகப்பெரிய சதி இந்தியாவுக்கு எதிராக. இப்போ அந்த சதி, இந்த தாக்குதல் நடந்திருக்கிற காலகட்டத்தை நம்ம பார்க்கணும். அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி 4 நாள் பயணமா வந்திருக்கார். அதே சமயம் பாரத பிரதமர் modi அவர்கள் சவுதி அரேபியா வந்து 2 நாள் பயணமா போயிருக்காரு. அந்த சமயம் பார்த்து தாக்கியிருக்காங்க. சவுதி அரேபியா முன்னாடியெல்லாம் பார்த்தோன்னா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய நிதியுதவி வழங்கி வந்த நாடு. இப்போ சமீப காலமாக பாகிஸ்தானோட நடவடிக்கைகள் பிடிக்காம, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை தூண்டுறது பிடிக்காம, பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் ஒரு சுமூகமான உறவு கிடையாது. அதனால இந்திய பிரதமர் அங்கிருக்கும் நேரம் பார்த்து, அமெரிக்க ஜனாதிபதி துணை ஜனாதிபதி இங்கிருக்கும் நேரம் பார்த்து ஒரு டைமிங்கா வந்து தாக்கியிருக்காங்க. இதற்கு வந்து நம்ம மக்கள் அனைவரும் இந்து மக்கள் வந்து அப்பாவி இந்து மக்கள் பலியானது நம்ம பார்த்தாலே ரொம்ப கொடுமையா இருக்கு. அனைவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்க சேனல் மூலமாக.
ஜி, இது நடந்த உடனே உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து உடனே கிளம்பி போய் அந்த இடத்துக்கே போறாரு. இந்த துப்பாக்கி சூடு எங்க நடந்ததோ அங்கேயே போய் பாக்குறாரு. அங்க இருக்கிற மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பா அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து உறுதி அளித்து இருக்கிறார். modi அவர்களும் சவுதி அரேபியால இருந்து ஒரே நாள்லயே வந்து திரும்பி வந்திருக்கிறார். இந்த சம்பவங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? விமான நிலையங்கள்ல வச்சு அஜித் தோவால் போன்ற முக்கிய அதிகாரிகளிடம் வந்து பேசியிருக்கிறார். இப்போது அமைச்சரவை கூடுகிறது, மத்திய அரசாங்கத்தோட அமைச்சரவை கூடுகிறது. இந்த மாதிரியான செய்திகளை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்த அரசு modi அவர்களின் அரசை பொறுத்த தீவிரவாதிகள் தாக்கினால் இடம் இல்லை. முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா 2008 மும்பை தீவிரவாத தாக்குதல் நடந்த பிறகு, அதன் பிறகு வெறும் பேச்சுவார்த்தை மட்டுமே அப்போதைய காங்கிரஸ், மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு வந்து பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. அதிகபட்சம் டிப்ளமேட்டிக் மிஷன்ஸ், ஹை கமிஷனை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க, வார்னிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. 2016 ஊரி அப்படிங்கிற இடத்துல வந்து இராணுவ வீரர்கள் மீது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு உடனடியாக இரவு நேரத்தில் நம்முடைய வீரர்களை அங்கு அனுப்பி, பாகிஸ்தான் எல்லைக்குனையே நம்முடைய வீரர்களை அனுப்பி அங்கு இருந்த தீவிரவாதிகளை தீர்த்து கட்டிவிட்டு திரும்பி வந்தார்கள். அப்போ வந்து நம்ம modi அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, கர் குசாக்கே மாறேங்கே அப்படிங்கிறார். உன்னுடைய வீட்டிற்குள் பூந்து உன்னை அடிப்பேன், என்னுடைய மக்கள் மீதும் இராணுவத்தின் மீதும் கை வைத்தால் உன்னுடைய வீட்டுக்குள் பூர்ந்து அடிப்பேன் அப்படின்னு modi திரும்ப திரும்ப சொல்றாரு. அது வந்து ஃபர்ஸ்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஊரி அட்டாக்கு பிறகு அங்கே நடந்துச்சு. அதன் பிறகு 2019 புல்வாமா ஒரு குண்டு வச்சு இராணுவ வீரர்கள் கான்வாயில குண்டு வச்சு பல வீரர்கள் உயிரிழந்தாங்க.
அதன் பிறகு நம்முடைய இராணுவ விமானத்தை அனுப்பி பாகிஸ்தான் எல்லைக்குள்ள போய் குண்டு போட்டு வந்தாங்க. அந்த குண்டு போட்டு வரும்பொழுது நம்முடைய ஒரு வீரர் ஒருத்தரை வந்து அவர்கள் சுட்டு பிடித்தாலுமே அந்த வீரரையும் துணிச்சலாக எதிர்கொண்டு பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுத்து 24 மணி நேரத்துல மீட்டு கொண்டு வந்தார்கள். அதுபோல இன்னைக்கு வந்து modi அரசை பொறுத்தவரை ஒரு தாக்குதல் நடந்தால் அடித்தால் திருப்பி அடிப்போம், அந்த கொள்கையுடன் இருக்கின்ற ஒரு அரசு நிச்சயமாக இது வந்து நம்ம கடந்த 20 ஆண்டுகளில் வரலாறு காணாத மிக கொடூரமான தாக்குதல்னு சொல்றாங்க. இந்த தாக்குதலுக்கான எதிர் நடவடிக்கை, எதிர்வினை நிச்சயமாக இருக்கும். இது வந்து ராணுவ வீரர்கள் வந்து ஒரு குடும்ப ஒரு ஒரு தம்பதியர் போயிருக்காங்க. 7 நாள் கூட ஆகல கல்யாணமாகி தேர்நிலவுக்கு சென்ற சமயத்துல அவர்களுடைய கணவனை மட்டும் கொன்றிருக்காங்க. இந்த தீவிரவாதத்தோட நோக்கத்தை பாருங்க, இந்து ஆண் மகன்களை மட்டும் கொன்றிருக்காங்க. இந்துவா என்பதை உறுதி செய்ய உடைகளை அவிழ்த்து பார்த்ததாக கூட நம்ம செய்திகள் வந்திருக்கு. அப்போ வந்து ஒரு கணவனை கொன்றாங்க. அந்த கணவனுடைய மனைவியும் குழந்தையும் வந்து மனைவி கெஞ்சுறாங்க, என்னையும் கொன்று குழந்தையும் கொன்றுன்னு சொன்னதுக்கு நான் உங்களை கொல்ல மாட்டேன், நீங்க போய் modi கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி வந்து உங்க கணவனை கொண்டுட்ட நாங்க தான் கொண்டோன்னு சொல்லுங்க அப்படிங்கிறது வந்து இது முழுக்க முழுக்க வந்து modi அரசு மீது அவர்கள் கொண்ட வெறுப்பு, modi அரசோட சாதனைகளை பொறுத்து கொள்ள முடியாத ஆற்றாமை, அதுவுமே காரணமா இருக்குன்னு நமக்கு தோணுது. இது வந்து ஒரு நாட்டின் மீது, நாட்டின் தலைவனின் மீது திட்டமிட்ட தாக்குதலை நம்ம பார்க்கிறோம். நிச்சயமாக இதற்கான எதிர்வினை கொடூரமாக இனிமேல் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இதை பற்றி சிந்திக்கவே நினைக்க முடியாத அளவுக்கு கடுமையா இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம்.
இந்த மாதிரி மத்திய அரசாங்கம் உடனடியாக அதிரடியாக பல நடவடிக்கைகளை எடுத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்வு குறித்து amitsha அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது முழுக்க முழுக்க கவனத்தை திசை திருப்பும் முயற்சி. நமக்கு 5.5 ஆண்டுகள் அந்த மாநிலம் பாதுகாப்பாக இருந்திருக்கு. அதன் பிறகு இப்ப சமீபமாக 6 மாதங்கள் முன்பு அந்த மாநிலத்துக்கு தேர்தல் நடத்தியாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் மத்திய அரசுக்கு வந்தது. உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் இந்த தேதிக்குள் நடத்த வேண்டும் அப்படின்னு கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க. அதை ஏற்றுக்கொண்ட மத்திய அரசும் தேர்தல் நடத்தினாங்க. தேர்தல் நடந்த பிறகு மாநில அரசும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. திருமாவளவன் கேட்க வேண்டியது, அங்க ஒரு மாநில அரசு இருக்கு, அங்க ஒரு முதல்வர் இருக்கிறார், என்ஆர்எம் ட்விட்டர்ல பதில் போட்டிருக்காரு, பிளைட் லேட் ஆச்சுன்னா போய் பொங்குறாரு. பிளைட்டு வந்து ஒரு நடைமுறை காரணமாக பராமரிப்பு காரணங்களுக்கு ஒரு விமானம் தாமதமாக வரும் பொழுது இவர் ஏதோ திட்டமிட்டு அந்த முதல்வரை தான் தாமதப்படுத்துறாங்க அப்படிங்கிற நோக்கத்துல ட்வீட் போட்டு செல்ஃபி எடுத்து போட்டு சமூக வலைதளத்துல வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. அப்படிப்பட்ட முதல்வர் மீது ஏன் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாங்க?
டெல்லியில இருக்கிற amitsha தான் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அங்க எதுக்கு முதல்வர்? முதல்வர் தான் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். 5 ஆண்டு காலத்திற்கு மேலாக மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த பொழுது காஷ்மீரில் எந்த பிரச்சனையும் இல்லை. காஷ்மீரில் பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் காஷ்மீரை துண்டாட நினைக்கும் தீய சக்திகளுக்கும் ஆதரவளிக்கும் ஒரு முதல்வர் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆக இதற்கு பதில் சொல்ல வேண்டியதும் உடனடியாக வீட்டுக்கு செல்ல, பதவி விலகி வீட்டுக்கு செல்ல வேண்டியதும் அந்த மாநில முதல்வர் தானே ஒழிய எந்த வகையிலும் உள்துறை அமைச்சரை குற்றம் சொல்வது சரியாகாது. நம் உள்துறை அமைச்சர் அவருடைய தலைமையின் கீழ் பாரத பிரதமரின் வழிகாட்டுதலுடன் இன்னும் கொஞ்ச காலத்தில் நமக்கு வந்து இந்த நேரத்துக்குள்ள வேணும் அப்படிங்கிறது நம்ம குறிக்கோள் கிடையாது. நம்ம பட்ட வழிக்கு நமது குடும்பங்கள், இந்து குடும்பங்கள் கணவனை இழந்து, மகனை இழந்து, குழந்தைகள் படும், அப்பாவை இழந்த குழந்தைகள் படும் வேதனைக்கு குறித்த நேரத்திற்குள் பதிலிட வேணும் அப்படிங்கிறது நம்ம குறிக்கோளா இருக்கு. இன்னைக்கு நடத்தணும், நாளைக்கு நடத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பும் கிடையாது. அப்படி நடத்தவும் முடியாது. தக்க நேரத்தில் சரியான பதிலடியை மத்திய அரசு கொடுக்கும். அதை amitsha அவர்கள் உறுதி செய்வார். அதனால வந்து தேவையில்லாமல் கூச்சலிடுவதை, குழப்பங்களை உருவாக்க நினைப்பதை திருமாவளவன் போன்ற தேச விரோதிய சக்திகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதே திருமாவளவனை பத்தி அவருடைய செய்தி தொடர்பான எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் பேசின பழைய வீடியோவை பார்த்தேன். காஷ்மீரில் நடப்பது விடுதலை போராட்டம், அது வந்து விடுதலைக்கான போராட்டம்னு அவர் பேசியிருக்கிறதா அவரோட ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? காஷ்மீர் தனி நாடாக்க இல்லாம அந்த தீவிரவாதிகளுக்கு, நாட்டை துண்டாட நினைக்கும் சக்திகளுக்கு ஆதரவளித்து வந்தவர் தான் திருமா. அதனால் அவருடைய பேச்சுக்கு நம்ம கவனம் செலுத்த தேவையில்லை. அவர் இது போன்ற பிரிவினை தூண்டும் அறிக்கைகளை விடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
ரொம்ப நன்றி ஜி. பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.